தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ பொதுத்தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகின்றன.
இதனை இணையதளத்தில் பார்க்கலாம் என தேர்வுகள் துறை இயக்ககம் அறிவித்துள்ளது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் கடந்த மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வில் சுமார் 9 லட்சம் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவடைந்த நிலையில் தேர்வு முடிவுகள் இன்று காலை 9:30 மணிக்கு வெளியிடப்பட உள்ளன. தேர்வு முடிவுகளை www.tnresults.nic.in, www.dge1.tn.nic.in, www.dge2.tn.nic.in என்ற இணையதளங்கள் மூலமாக மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளலாம் என அரசு தேர்வுகள் துறை இயக்ககம் அறிவித்துள்ளது. மாணவ மாணவிகள் தங்களுடைய பதிவு எண், பிறந்த தேதி, மாதம் மற்றும் ஆண்டை குறிப்பிட்டு தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். இது மட்டுமன்றி மாணவ மாணவிகளுக்கு செல்போன் குறுஞ்செய்தி வாயிலாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. கடந்த ஆண்டு நடைபெற்ற +2 தேர்வில் 91.1% பேர் தேர்ச்சி அடைந்தனர். 1180 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 231ஆக இருந்தது. 238 அரசு மேல்நிலைப் பள்ளிகள் 100% தேர்ச்சி என்ற பெருமையை அடைந்தன. மேலும் 2017ஆம் ஆண்டில் 92.1%த்தினரும் 2016ஆம் ஆண்டில் 91.4%த்தினரும் தேர்ச்சி பெற்றனர். 2015 மற்றும் 2014ஆம் ஆண்டுகளில் 90.6% இருந்தது. 2017ஆம் ஆண்டு ரேங்கிங் முறை ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக ரேங்கிங் முறை இல்லாமல் கிரேடு முறையில் +2 தேர்வு முடிவுகள் வெளியாகின்றன. +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் ஜூன் மாதம் நடைபெறும் சிறப்பு துணைத் தேர்வில் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது.